நான் உங்கள் அசோக் கந்தசாமி. ஸோ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா முழுமையாக வாஸ்து பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ அப்போ இந்த வீடு வந்து இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா வாஸ்து பற்றி தான். நம்ம தான் ஆல்ரெடி வீடு கட்டியாச்சு, புது வீடு கட்டுறவங்க தானே பார்ப்பாங்கன்னு ஸ்கிப் பண்ணால் கண்டிப்பாக உங்களுக்கு இதில் ஒரு இன்ஃபர்மேஷன் மிஸ் ஆகுதுன்னு தான் சொல்லணும். ஃபர்ஸ்ட்டு அந்த ஒரு வாஸ்து அப்படிங்கிறத வந்து ஏன் இவ்வளோ தூரம் எல்லாம் சொல்லிட்டு இருக்கோம், இவ்வளோ தூரம் வந்து பார்த்தீங்கன்னா அழுத்தி அழுத்தி ஒரு ஜாதகத்தையும் தாண்டி ஒரு விஷயத்த சொல்கிறோம்னா கண்டிப்பாக ரீசன் உண்டு. இப்போ ரீசெண்டாக நான் போன ஒரு வாஸ்து சம்மந்தப்பட்டதே உங்களுக்கு வந்து நான் ஷேர் பண்ணுறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு வீட்டை வாஸ்து பிரகாரம் நீங்கள் வைத்துட்டீங்கனாலே உங்களுக்கு எந்த பிரச்சனையும் ஃபர்ஸ்ட் வராது. உங்கள் வீட்டில் ஏதோ ஒரு பிரச்சனை, ஏதோ ஒரு ரிலேஷன்ஷிப்பில் பிரச்சனை, மணி பிரச்சனை, உடல்ல பிரச்சனைனா அந்தந்த மூலையில் அங்கங்கே பாதிப்பு இருந்ததுனால மட்டுமே தான் அது நடக்கும். ஸோ நீங்கள் வீடு கட்ட புதுசாக கட்டுறதா இருந்தாலும் சரி, ஆல்ரெடி கட்டியிருந்தீங்கனாலும் சரி, தவறான வாஸ்து இருந்தால் கண்டிப்பாக பாதிப்பு இருக்குது. ஸோ இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ரெண்டு மூணு இமேஜ் வரும், அதை பாருங்க. ஸோ இது ரீசெண்டாக நான் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்து வச்சு, ஐ மீன் ஒரு வாஸ்துக்காக போனது பெங்களூரில். ஸோ இவங்க நம்ம கிழக்கு ஆல்ரெடி இதை பற்றி வாஸ்து பற்றி போட்டிருந்தா, கிழக்கு மூடி இருந்தால் கண்டிப்பாக அந்த வீட்டு ஆண்மகனுக்கு பிரச்சனைங்கிறத போட்டிருந்தோம். அதை பார்த்தோன்னா அவங்க வீட்டுக்குள்ளேயும் அதுவும் கரெக்டாக நடந்த விஷயங்கள் மேட்ச் ஆயிருந்தங்காட்டி நம்மளை வாஸ்துக்காக கூப்பிட்டுருந்தாங்க. நம்ம வாஸ்துக்காக போயிருந்தோம். ஸோ இப்போ வீட்டு எல்லாமே நம்ம பார்த்தியாச்சு. அந்த அப்பார்ட்மெண்ட்டை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். ஸோ எல்லாம் பார்த்து முடிச்சுட்டு அவங்கள உட்கார வச்சுட்டு நம்ம கரெக்டாக எப்பொழுதுமே நான் எல்லாத்தையும் முதல்ல பார்த்துருவேன். பார்த்துட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நம்ம அடுத்து ஃபர்ஸ்ட் ஏன்னா ஒரு விஷயத்த பேசணுன்னாலே அங்கே என்ன பிரச்சனைன்னு நம்ம தெரிஞ்சால் தானே பண்ண முடியும். அவங்க ஜாதகத்தை நான் பார்க்கல, அவங்க date of birth time of birth நான் வாங்கலை. உள்ளே போகிறேன், வாஸ்து ஃபுல்லாக பார்த்துட்டு உட்காந்துட்டு இந்த வீட்டோடைய ஆண்மகனுக்கு பிரச்சனை, உங்கள் ஹஸ்பண்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக லிவர் சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம் இருக்கும், கிட்னி ரிலேட்டட் ப்ராப்ளம் கூட இருக்கலாம். பிரெயின் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹெவி ஒர்க்காக ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகி ரொம்ப டிப்ரெஷனில் இருக்காரு. இப்படியே போனால் சைக்காட்டிஸ்ட்டை பார்த்து டேப்லெட் எடுக்கிற மாதிரியான சூழல் வந்து இன்னும் வரும். அதே மாதிரி குடும்பத்தில் வந்து நிம்மதியே இல்லை. வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ரெண்டு பசங்க, மூத்த பையனுக்கு பிரச்சனை இருக்குது அப்படிங்கிற சின்ன பசங்க தான், ஒரு ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிப்பாங்க, செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிப்பாங்க. அந்த பையனுக்கு கண்டிப்பாக பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ இது வந்து நான் சொன்னது. ஸோ ஏன் நம்ம அதை சொல்கிறோம்னா, ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னா கிழக்கு மூடி இருக்குது, ஒரே ஒரு ஜன்னல் இருக்குது. ஃபர்ஸ்ட்டு ஈஸ்ட் ஃபேஸிங் தான் அந்த அப்பார்ட்மெண்ட்டு, கிட்டத்தட்ட எயித் ஃப்ளோர். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வடகிழக்கில் வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரூம் அங்கே சோலி முடிஞ்சுச்சு. இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெஸ்ட் சைடில் வந்து பால்கனி விட்டுருக்காங்க. அது நோ யூஸ், அங்கே விடுறது வந்து அழகுக்காக நம்ம சும்மா பார்க்குறதுக்கு லுக்காக இருக்கணுங்காட்டி விட்டுக்கலாம். ஸோ கிழக்கையும் வடக்கையும் மூடப்பட்ட வீட்டில் கண்டிப்பாக ஆண்மகன் பாதிப்பு வருவான், பெரிய பண இழப்பு நடக்கும். ஸோ வீட்டில் மூத்த பையன் பாதிப்பு இருக்கும். பிள்ளையா இருந்தால் பிரச்சனையே இல்லை, உங்களுக்கு அந்த புள்ள கல்யாணமாகி வரக்கூடிய மருமகனுக்கு தான் பிரச்சனை.
ஸோ இப்போ வந்து என்னென்னா அவங்க வீட்டுக்குள்ளே நம்ம வந்து எடுத்து போடுறது தப்பு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா வெளியில ஒரு தோற்றத்தோட உங்களுக்கு தெரியறதுக்காக நான் வந்து என்னென்னா அந்த இமேஜ் மறுபடியும் ஒர்க்கை வேணால் பாருங்க. மூணு இமேஜ் வரும். அந்த அப்பார்ட்மெண்ட் தான். அதில் வந்து வடகிழக்கு க்ளோஸ் ஆயிருக்கு, கிழக்கு க்ளோஸு, கிழக்குல ஒரு ஜன்னல் இருக்குது. ஸோ அது ஒரு ஒரு சின்ன ஒரு ஒரு ஃபைவ் பர்சன்ட். அதே மாதிரி உள்ள வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அக்னி மூலிகை லைட்டாக வெட்டுப்பட்டுற மாதிரி தான் இருந்தது. ஸோ இந்த ரெண்டு மேஜர் ஆனாலே அவ்வளோதான், அதுக்கப்புறம் பார்க்க வேண்டியதே இல்லை. இது வந்து நம்ம சொன்னது அவங்களுக்கு. ஸோ இந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கு அவங்க வந்ததுலேருந்து இந்த பிரச்சனைகள்லாம் நடந்திருக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம். இப்போ அதுக்கப்புறம் ஒவ்வொன்றா அவங்க சொல்கிறாங்க. அந்த பையனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸு. ஸோ ஃபஸ்ட் டைம் வந்தப்போ வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் இதுக்கப்புறம் வராது, ஒன்றும் நார்மல் தான் அப்படிங்கிற விஷயத்த சொல்லிட்டாங்க. செகண்ட் டைம் வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு இவங்க ஒரு ட்ரிப்பு போகிறப்ப அங்கே வந்து ஒரு ஃபிக்ஸ் மறுபடியும் வந்து பயங்கரமான ஷாக்கிங்காக இவங்களுக்கு இருந்திருக்கு. ஸோ மறுபடியும் டாக்டர் கேட்டதுக்கு எப்படி வந்ததுன்னு எங்களுக்கே தெரியலங்கன்னு இருக்காங்க. நான் திரும்பவும் வருங்கிறத நான் சொல்லியிருக்கேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்க ஹஸ்பண்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லிவர் வந்து டீடாக்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க, புரியுதுங்களா? ஸோ அப்போ அந்த பாதிப்புங்கிறது உள்ளே இருக்குது. ஹெல்த் இஷ்யூஸ் பயங்கரமாக இருக்குது. நான் ஃபுல் செக்கப் மறுபடியும் எடுங்க, இன்னும் இருக்கும் ப்ராப்ளம் இருக்கும் அப்படின்னு. அதே மாதிரி ஒர்க்குன்னு சொல்லிட்டு ஒர்க்லேயே வந்து இருந்து அதே ஒரு ரொம்ப டிப்ரெஷனாக இருக்காரு. ஸோ நம்ம சொன்னதில் எதுவுமே மாறல. தேர்ட் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா யாரையும் இன்னொருத்தரை வந்து நம்பி பிலீவ் பண்ணி பணம் கொடுத்து அந்த பண இழப்பும் அவருக்கு நடந்திருக்கு. பூர்வீக சொத்து பிரச்சனையும் இருக்கு. ஏன்னா வடகிழக்கு ப்ராப்ளம்னா பூர்வீக சொத்து பிரச்சனையும் இருக்கும். அது வந்து கண்டிப்பாக அந்த பணம் வந்து அவர் கைக்கு வந்து சேராது. இது போக பிரசனமும் பார்க்குறோம். அங்கே வீட்டில் உட்காந்து பிரசனம் பார்க்கணும்னு சொல்றாங்க, நம்ம பிரசனமும் பார்க்குறோம். அந்த பிரசனத்துல கண்டிப்பாக ஹெல்த் இஷ்யூஸ்னு பிரசனமும் காட்டுது. இதுக்கு மேலே ஒரு கன்ஃபர்மேஷனே இல்லை. அவங்களுடைய ஜாதகத்தை நான் வாங்கலை, date of birth time of birth வாங்கலை, எந்த ஒரு டீட்டெயில்ஸும் அவங்களுக்கு தெரியாது. வீட்டை வச்சு மட்டும் இத்தனை டீட்டெயில்ஸ் நம்ம சொல்லியிருக்கோம். ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து அவங்க வீடு மூவ் ஆகி போகிறதுக்கு இது சொந்த அப்பார்ட்மெண்ட் அவங்களுக்கு, அதுக்கும் அந்த வீடுக்கும் வாஸ்து பார்க்கணும்னு சொன்னாங்க. அது வந்து கேட்டட் கம்யூனிட்டி. ஸோ அதை வந்து வாஸ்து பிரகாரம் நம்ம பார்த்து எல்லாமே பண்ணி நேரடியாகவே போய் எல்லாம் அமைச்சு கொடுத்துட்டு வந்தோம். ஸோ அப்போ அவங்க வாழ்க்கையில அவங்க இந்த தவறை வந்து கண்டிப்பாக இனி பண்ண மாட்டாங்க. இவங்க லைஃப் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இனி அப்பர் நோக்கி தான் போகும். அதாவது என்னன்னா முன்னேற்றத்தை நோக்கி தான் வந்து போக போகுது. அப்போ ஒரு வாஸ்து வந்து எப்படி எவ்வளோ தூரம் விஷயத்த வந்து உள்ள இம்ப்ளிமெண்ட் ஆகுதுங்கிறத. ஸோ இது வந்து என்னன்னா நடந்த ஏன் ஒரு விஷயத்த வந்து இவ்வளோ தூரம் ஒரு ஃபோட்டோ கூட எல்லாம் போட்டு காட்டுறோம்னா வந்து பார்த்தீங்கன்னா அட்லீஸ்ட் இது ஒருத்தருக்கு பயன்பட்டு ஒருத்தங்க மாறினாலும் ஒரு நல்ல விஷயம் தானே, அது ஒரு திருப்தி போதும் நமக்கு, புரியுதுங்களா? அதே மாதிரி ஒரு குழப்பமான ஒரு சூழல்ல எந்த ஒரு முடிவும் நீங்க எடுத்துட வேண்டாம். இந்த இடத்துல வெயிட் கொடுக்கலாம், இங்க கொடுக்கக்கூடாது, எனக்கு எதை பார்த்தா இன்னொரு வீடியோ பார்த்தேன்னு கன்ஃபியூஸ்லாம் ஆகாது. சரியான ஒரு வாஸ்து நிபுணர் அணுகி செக் பண்ணி பாருங்க. இல்லை நம்மகிட்ட பண்ணணும்னாலும் நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பரை தொடர்பு கொண்டு தாராளமாக செக் பண்ணிக்கலாம். கரெக்டாக பண்ணுங்க. ஏன்னா இது வந்து என்னன்னா எப்படி நீங்கள் ஒரு விஷயத்த வந்து ஒரு வீடு வாங்குறதுக்கோ லேண்ட் வாங்குறதுக்கோ அவ்வளோ ஆராயிறீங்களோ அது உள்ள வந்து கரெக்டாக இருக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ஸோ அப்போ அதனால் வந்து என்னென்னா தெளிவான வாஸ்து அமைப்பு கண்டிப்பாக வேணும். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த குடும்பத்தில் நிம்மதி, புது வரவு, ரிலேஷன்ஷிப்பு, மணி, ஹெல்த் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு சுபமாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இது நிறைய பேர்த்துக்கு கிளியராக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ மீண்டும் இதே போல் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.